Good evening Boopathi family. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்னைக்கு என்னன்னா அக்டோபர் 2. இன்னைக்கு அக்டோபர் 2ஆ? இன்னைக்கு காந்தி ஜெயந்தி. அண்டு வந்து இன்னைக்கு என்னன்னா அங்கே இருக்கல, இன்னைக்கு வந்து ஆயுத பூஜை ஃபேமிலி. ஆயுத பூஜை வந்து வீட்டில் போட போகிறோம். அது பாருங்க எப்படின்ட்டு எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க எங்கள் ஒய்ஃபு. எல்லாம் அந்த மாங்காய் இலை அண்டு வந்து மஞ்சள் சிவப்பு எல்லாம் ரெடி பண்ணி இதெல்லாம் ரெடி பண்ணி போட்டிருக்கா. பாருங்க ஃபேமிலி, வீட்டுக்கிட்ட மேலே எல்லாமே ஒவ்வொரு இதுலேயும் பொட்டு வச்சு நல்லா அழகாக டிசைனாக இருக்கட்டும்னு அவள் ஐடியா பண்ணி எல்லாம் கட்டி நல்லா ரெடி பண்ணியிருக்கா. அண்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சிம்பா வந்து இறந்துட்டான் இல்லையா, முன்ன நம்ம வளர்த்த இது வந்து அது நம்ம மேலே தான் தப்பு. குட்டிலே வந்து கறி போட்டது எலும்பு போட்டதுனால சாப்பிட்டு வந்து கொஞ்சம் வெகால மாதிரி ஏறிடுச்சு, வெறி கொஞ்சம். அதனால வந்து ஒரு ஃப்ரெண்டு கிட்ட வந்து இளையராஜான்னு சொல்லிட்டு குடிமை நடியில் என் கூட படிச்ச பையன், இந்த ஃப்ரெண்டு பெஸ்ட் ஃப்ரெண்டு தான். அவங்ககிட்ட சொல்லி வச்சிருந்தேன், வீட்டு நாய் தான் இதுனா கூட தெரு நாய் குட்டி போட்டது எடுத்து வளர்த்தோம். அது வந்து வீட்டு நாய் இன்னும் நல்லா சேஃபாக இருக்கும், நல்லா இருக்கும், வளர்க்கலாம் வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குட்டி சொல்லியிருக்கேன். கொஞ்சம் இப்போ ஓடி விளையாடுறா வாடா 2 3 நாள் அப்படின்னு சொன்னா ஒரு மாசமா அந்த ஃபோட்டோ அனுப்புடா அனுப்புடான்னு சொல்லி இப்போதான் அனுப்பிச்சிருக்கான் அந்த ஃபோட்டோவே. சரி, நான் அங்கே பக்கம் போயிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் அது என்ன, என் ஃப்ரெண்டு இளையராஜா யாருன்ட்டு. அப்புறமா வந்து அந்த நாய்க்குட்டியும் பிடிச்சிட்டு வரும்போது அது பார்க்கலாம் வாங்க ஃபேமிலி. அப்படி நான் கண்டினியூ பண்ணுறேன் பாருங்க. அது ஓகே விடு.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
இப்போ வந்து ஃபைனலாக வந்து குடிமைநல்லிக்கு வந்துட்டோம். இதுதான் குடிமைநல்லி ஊர் ஃபேமிலி. ஃப்ரெண்டோட இளையராஜாவோட ஊர். இவன் தான் இளையராஜா. ஒரு ஆய் சொல்றான். ஆமா, நான் தான் இளையராஜா. இளையராஜா இவங்க யாரோ சுட்டீஸுங்களாம் காமிச்சிரு அப்படின்னா இளையராஜா. இவங்க பேர் என்னடா? தேவநாதன். நீ பேர் என்ன? குமுதவல்லி. ஆமா, யாரா அவங்க சொந்தக்கார இளையராஜா? இல்ல தெரியல, அதான் தெரியல.
ஏன் தெரியல.
ஆனா எடுக்க வீடியோ அப்படின்னு
இல்ல
சொந்தக்காரா.
நாய்க்குட்டி போய் பார்க்கலாம்.
நாய்க்குட்டி புடிச்சிட்டு அவங்க வீடு அப்படியே காட்டுறோம் பாருங்க. இதான் ஃபேமிலி இளையராஜாவோட வீடு. கொஞ்சம் அங்கிருந்து ரோடு வந்து அங்க இருக்கு, ரோட்ல இருந்து உள்ள வரணும். இங்கதான் வீடு கட்டுறாங்க உள்ள. நாய்க்குட்டி பாருங்க, இளையராஜா அம்மா வந்து எடுத்து போடுறாங்க. அம்மா அம்மா ஒரு ஆய்க்கு சொல்லுங்க. நீ வீடியோ வருமா வீடியோல? இளையராஜாவோட அம்மா இளையராஜா நாய்க்குட்டி வைக்கிறாங்க.
நீ கேட்டது
கெண்டி தானே இல்லை, கொட்டையை கொடுத்துட்டு போறேன் நான் கேட்டேன்னு சொல்லிட்டு அந்த கலர்ல கெண்டி தான்.
கெண்டி தானே. பொட்டைக்குட்டி எட்டுன்னு போறியா?
ஏனாடா அடி இதுதான் இல்லை. இவனுக்கு சிம்பாடா பேருப்பா, அதே பேர். இதுதான் ஃபேமிலி.
நாய் நாய் வந்துடும்.
சவுண்டு போடணுமா?
இது ஏதோ சத்தம் பண்ணா அது
கொலைக்கு வருமா? ஏய், இங்கே வீட்டானே போடணும்.
என்ன கொட்டாயிலே தானே போட்டு தீப்புறாங்க.
வீட்டான் வளர்த்த நாய்க்குட்டி தானே.
உங்க வீட்டான இருந்து கடைசியாக நாய்க்குட்டி நம்ம எடுத்துகிட்டு வந்தாச்சு. அண்ட் வந்து இந்த வழியை பாருங்க ஃபேமிலி. இந்த வழி குடிமண்ணிலேருந்து அகரம் போகிற வழி. இந்த வழியில தான் நான் அப்படியே கிட்டத்தட்ட எட்டாவதுலேருந்து, நான் எட்டாவது படிச்சதுலேருந்து 12th வரைக்கும் இந்த வழியில தான் சைக்கிளில் நானும் மஞ்சி, திருவரசன், இப்போ இன்னும் ஒரு 2-3 பேர், சரியா ஞாபகம் இல்லை, 3 பேர் ரெகுலராக அந்த 8, 9, 10, 11, 12 5 வருஷமாக அந்த சைக்கிளில் அழுத்தி அழுத்தி இதில் தான் போயிட்டு வருவோம் ஃபேமிலி. ஆனால் நல்லாயிருக்கும், ஜாலியாக நல்லா நேச்சுரல் பிளேஸு. அப்படியே நான் காட்டுறேன் பாருங்க, அப்படியே போக போக சொல்கிறேன். அந்த வந்து நம்ம நாய்க்குட்டி எடுத்துகிட்டு வந்தாச்சு ஃபேமிலி. ஓப்பன் பண்ண மாட்டோங்களா, இப்படியே காட்டுறேன் பாருங்க. இவனுக்கு என்ன பேருனா சிம்பா தான் நான் வைக்கலான்னு, நான் அவனோட பேராகவே இருக்கட்டும், அவன் கலர் இல்லை தான், அவனை மாதிரி இருக்கான் பாதி, இருந்தாலும் அவன் பேரே இருக்கட்டும்ட்டு முடிவு பண்ணியிருக்கேன். பார்க்கலாம், அப்படியே டிஸ்கஸ் பண்ணி வச்சிடலாம். சரி, நான் வாங்க அப்படியே கண்டினியூ பண்ணுறேன் பாருங்கள். அந்த வழி தான் ஃபேமிலி சொன்னேன்ல. இது இந்த பக்கம் போனால் ஆற்றுக்கு போகிற வழியாக இருக்குது. இந்த பக்கம் போனீங்கன்னா நம்ம பனந்தூருக்கு போகிற வழி தான். இதில் தான் இது நான் இந்த எதுக்கு நான் இப்ப நான் எடுத்துட்டு இருக்கேன்னா வச்சுக்கோங்க, நான் எப்படியும் எடுக்கிறதுல அதிகமாக இந்த மாதிரி வீடியோ. சரி, கத்தார கத்தார மெதுவாக தான் போகிறேன். வீட்டுக்கு போயிடலாம். சிம்பா சிம்பா கமனசாமி வீட்டுக்கு போயிடலாம், மெதுவாக தான் போகிறேன் பாரு, ஸ்பீடாக கூட போகலாம், போயிடலாம். இதுலதான் ஃபேமிலி. அழகா நான் போன காலங்கள் ஸ்கூல்ல அப்பயே நல்லா இருந்துச்சு. நல்லா அப்ப நல்லா இருந்தது வந்து எல்லாமே கரெக்டா பண்ணிக்கிட்டு சூப்பரா இன்ச் பை இன்ச்சா லைஃப்ல என்னை பார்த்து சொல்லுவாங்க. அங்க இருக்கிற நான் ஏரியால இருக்கிற ஃபேமிலி எல்லாம் ஆகரம் நகர்லாம் இருந்தா பூபதி மாதிரி வாழுங்கடா, அவன் எப்படி இருக்கான் பாரு எல்லாத்துக்கும் கரெக்டா அப்படின்னுட்டு சொல்லுவாங்க. ஏன்னா நான் தான் ஸ்கூல்ல வந்து கம்ப்யூட்டருக்கு மேக்ஸ் கம்ப்யூட்டரா அதுல இருந்து நான் தான் ஃபர்ஸ்ட் மார்க்கு. எல்லாரும் நம்பினாங்க. ஒரு சின்ன விஷயத்தால லவ் அண்ட் ஃபர்ஸ்ட் சைடுன்ற மாதிரி அப்ப சைட்ல வந்து என்னால மார்க் எடுக்க முடியல. இல்லைன்னா கண்டிப்பா 1000 நாள் அப்படியே கிராஸ் பண்ணிருப்பேன் மார்க்கு. அப்படி இருந்தேன். சரி, சும்மா இது சொல்லலாம் என்னுடைய பாஸ்ட்டை பத்தி அப்படின்னு எனக்கு தோணுச்சு ஃபேமிலி கிட்ட. அதனால வீடியோ எடுத்துட்டு பாருங்க. ஃபைனலாக வந்து நம்ம வீட்டுக்கு வந்துட்டேன். நான் வீட்டுக்கு வந்தாச்சு. அண்டு வந்து அவனை பாருங்க ஃபேமிலி, அமுல் பேபி மாதிரியே இருக்கான். நல்லா புசு புசு புஜிட்டியா, உனக்கு புஜிட்டியா வளர்க்குறேங்க நாங்கள். உனக்கு என்ன பேர் வைக்கலாம்? அவன் பேரே வச்சிடலாமாடா? இல்லை இல்லை வேற என்ன பேர் வைக்கலாமா? சிம்பா, சிம்பாவே இருக்கட்டும். ஃபர்ஸ்ட் வந்த பேர் என் உறவு, வீட்டுக்கு வந்த உறவே சிம்பாவே இருக்கட்டும். அண்டு வந்து ஃபேமிலி நம்ம கோழி கூண்டுக்கு வந்து கோழி கூண்டுக்கு வந்து வாழை மரம் வந்து சின்ன சின்னதாக சொல்லியிருக்கேன். அது வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து இதுக்கு பூஜை பண்ணோம். கோழிங்களுக்கு கொஞ்சம் எல்லாம் சந்தனம் பொட்டெல்லாம் வச்சு பூ போட்டு அப்புறம் வந்து வண்டியெல்லாம் கழுவணும் ஃபேமிலி. ஒன்றும் வண்டியெல்லாம் கழுவவே இல்லை, கிட்டத்தட்ட ரொம்ப நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிடுச்சு. வண்டியை கழுவி புட்ரஸ் வேறு உடஞ்சிருச்சு பாருங்க, மாட்டிக்கலாம். வண்டியை வந்து கழுவணும், நல்லா கழுவிட்டு நீட்டாக இதுக்கு போட்டு மா இலை எல்லாம் அது இது வச்சு எல்லாம் ரெடி பண்ணணும். கொஞ்சம் வேலை இருக்குது, கழுவணும் ஃபேமிலி. இது அப்படியே இதெல்லாம் முடிச்சுட்டு அப்புறமா இன்னொரு ஒரு வீடியோ எடுக்கலாம்னு பிளான் பண்ணி வச்சுருக்கோம் பசங்களாம் சேர்ந்து. என்ன வீடியோனா, நம்ம பன்னந்தூரில் வந்து பஜனை கோயில் வந்து பஜனை வந்து பாடுவாங்கல்ல வருஷத்துக்கு இந்த ஆயுத பூஜை டைம் 10 நாளுக்கு முன்னாடி. இது இன்னைக்கு வந்து லாஸ்ட் நாள். அது எப்படி நடக்குது என்னான்ட்டு அப்படியே உங்களுக்கு காட்டுறேன். அது ஒரு வீடியோ எடுத்தால் அதே லென்த் வீடியோ வந்துடும். பண்ணால் நல்லா எடுக்கலாம்னு நினச்சேன். அது வந்து ஒரு லென்த் வீடியோ போடுறேன், இதுவும் வந்துடும் ஒரு லென்த்தாக நினைக்கிறேன். இப்போயே வந்துருச்சு, ஒரு 10 நிமிஷம் பக்கம் வந்துட்டுருக்குன்னு நினைக்கிறேன். 10 நிமிஷம் இருக்காது, ஒரு 8 நிமிஷம் பக்கம் வந்துட்டுருக்கோம். இங்கே எங்கள் வீட்டில் பூஜை போடுறதையும் அப்பாலாம் வந்துட்டாங்கன்னா, அப்பா தம்பியெல்லாம் வந்திருக்காங்க ஊர்லேருந்து, சென்னையிலேருந்து. எல்லாம் 4 பேர் சேர்ந்து பூஜை போடலாம் நம்ம வீட்டில். 7:30 மணிக்கு மேலே தான் நல்லா இருக்கு. நல்லா இருக்குன்னா 7:30 மணி வரைக்கும் ஏதோ கெட்ட நேரமா, அது முடிஞ்சால் வந்து பூஜை போடலான்னு நான் எங்கள் ஒய்ஃப்கிட்ட சொல்லியிருக்கேன். இதை வந்து இப்போ நான் எடுக்கிற வீடியோ வந்து நான் ஒரு வீடியோவை கொடுத்துட்றேன். அது வந்து பஜனை சொன்னல பன்னந்தூரில், அது பஜனை பாடுறது வந்து பெருமாள் கோயிலில் லாஸ்ட்டாக அது இதெல்லாம் கொடுப்பாங்க. ஒவ்வொரு நாளைக்கு ஒரு பொருள் கொடுப்பாங்க. அதெல்லாம் அது வேணாம், அது நான் சொல்ல வேணாம். இதை வந்து சிம்பிளாக முடிச்சுட்டு ஒரு வீடியோ கொடுத்துட்டு அதை ஒரு வீடியோ எடுக்கணும். 2 வீடியோ எடுக்கணும் ஆக மொத்தம் இன்னைக்கு. அதெல்லாம் எடுத்துட்டு நான் இந்த ஒரு வீடியோவை ஒரு நல்ல வீடியோவை கொடுத்துட்றேன் ஃபேமிலி. ஓகே, நான் இதுக்கு இதெல்லாம் கழுவிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு வந்து கூண்டுக்கெல்லாம் ரெடி பண்ணணும். நம்ம வீட்டான பூஜை போடுறதை மட்டும் நான் இன்றைக்கி ஒரு வீடியோவை கொடுத்துட்றேன் ஃபேமிலி நம்ம சேனலில். டைம் வந்து இப்போ 7:30, அதாவது அந்த யமகண்ட டைம் முடிஞ்சிருச்சு. நல்ல நேரம் இல்லை, ஆனால் அது எந்த கெட்ட நேரமும் இல்லை. சரி, வீட்டிலலாம் இருப்பாங்க, இப்போ தான் வந்து எல்லாருமே இருப்பாங்க, ஃப்ரீயாக இருக்கான்னு. அண்ட் வந்து மஞ்சு வந்திருக்கான் ஃபேமிலி, மஞ்சு வந்திருக்கான். ஸ்டார்ட் பண்ணிருச்சு ஃபேமிலி. ஆமாவா, தொழில் தான் நமக்கு.
ஓகே ஓகே. ஃப்ரீயா வந்தப்பா லீவா?
கொஞ்சம் இருட்டா தெரியுது ஃபேமிலி. எதுமா அது வச்சுனுக்குதுமா, வச்சுனுக்குது. ம், அவங்க தான் வீட்டு ஓனர் அம்மா. சரி சொல்லுங்க. கேமராமேன் இருக்கும்போது எங்களுக்கு என்னங்க கவலை.
அது வெத்தலை பழம் எட்டுனா இல்லையா? ஒரு செட்டு
அது காமிச்சிட்டா கற்பூரம்.
உங்க வச்சிட்டீங்க.
எல்லாமே இங்கே.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி, இது மட்டும் ஒரு இது மட்டும் எடுத்துனா அம்மா.
அதை காட்டினா இது கரண்டி இருக்குன்னா தட்டுக்கிட்ட எடுத்துக்கலாம்.
இல்லை ஊதுபத்தி. ஆ, ஊதுபத்தி கற்பூரம் ஏதோ ஒன்று அப்படி எடுத்துங்க.
கற்பூரம் வேணுமா?
ஏய், நைட்டு நீர் வச்சு அது மேல இது வச்சு,
இந்த தட்டுல இதுல கூட கொளுத்து, அப்படியே கொளுத்து முடியாது.
என்னங்க?
நீர் வச்சு அது மேல
அதுக்கு எல்லாம் காட்டணும்.
எந்த எந்த நீர்?
வீட்டுல போட்டுருச்சா உள்ள
தட்டில் ஏதோ ஆகாதுக்கா?
தட்டுல நீர் வச்சு அது மேல கழுத்து கீழே தட்டு.
உள்ள
ஃபர்ஸ்ட் எங்க வரணும்?
ஃபர்ஸ்ட் வீட்டுக்கு தான் போடணும். வீட்டுக்கு போட்டு சாமிக்கு அந்த கருப்பு அதை கொண்டாந்து இங்க காட்டணும்.
வீட்டுக்கு வைக்கணும். ஓ, நாங்க ஃபர்ஸ்ட் இங்க.
அங்க படைச்சிட்டு அதுக்கப்புறம் கொண்டாந்து இதுக்கு
எங்க அப்பா சரியான அறிவாளி.
ஏய்,
எங்க அப்பா இல்ல
அதுக்கெல்லாம் காட்டணும்.
எங்கேயும் தெரியாது.
இல்ல, நாம வரக்கூட இல்ல மஞ்சு, அதுக்குள்ளே எங்க அப்பா ஸ்டார்ட் பண்ணிட்டாரு.
முதல்ல அது கூட ஆயுத பூஜை போட்டது நினைச்சுக்கோ.
ஆளே இல்ல இல்ல, ஆளே வரல, ஸ்டார்ட் பண்ணிட்டாரு.
சரஸ்வதி பூஜை உள்ள போடு.
கரெக்டாக
முதல்ல உள்ளதான்
அம்மா ஊதுபத்தி, ஊதுபத்தி எடுத்துன, ஊதுபத்தி.
தெரியாதுமா.
நடுவுட்டு புக்கெல்லாம் வைக்கிறதுனால
ஊருக்கு அப்பா காட்டி.
ஏ கோழி குண்டுக்கு அம்மா.
அது காட்டுமா,
ஆ,
அப்பதான்
அது காட்டு. அந்த கல்புரத்தையே அப்படியே கொண்டு
எடுத்துட்டு வா.
அம்மா அப்படியே உள்ள கும்பிட்டு
வை. முதல்ல உள்ள போடணும்.
உள்ள
அப்படியே கும்பிட்டா
உள்ள போட்டுதான் இதுங்களுக்கெல்லாம் போடணும்.
வந்துட்டு வந்துடலாமா? ஆ சரி, உள்ள போயிடலாமா?
நான் உள்ள போட்டு வா.
கஷ்டம். வாங்கம்மா அப்படியே. வாடா மஞ்சு, வாடா.
உள்ள போட்டு
நீ
இதை எடுத்துட்டு போய் அதெல்லாம் காட்டு.
ஆ வாடா, கும்புற ஹரிசா.
அடுத்தது
ஏய் வாடா சும்மா. ஆ
அடுத்தது கோழி கும்பிட்டு எல்லாம் காட்டணும்.
ம்.
அந்த
அது தள்ளிக்கோ, போய் தள்ளிக்காத.
ஒரு கற்பூரம் எடுத்துக்கோ, கற்பூரம் எடுத்துக்கோ.
இல்லைன்னா ரொம்ப அதே
எதுமா?
அந்த கற்பூரம் ஊதுபத்தி கொடுத்துறீங்களா?
அல்ல கோழி குண்டு காட்டுறது இல்லைம்மா, அங்க கோழி குண்டு சும்மா அப்படி காட்டு.
ஊதுபத்தி வேணாம், கற்பூரம் மட்டும்
கோழி குண்டுதான்.
வச்சிருக்கிறேன்.
அம்மா கற்பூரம் எங்க அம்மா? ஏ அம்மா கற்பூரம் எங்க?
பிடிச்சிருந்தீங்க நாயா?
மா புதுசுமா, அம்மா புதுசுமா அது.
அம்மா, வீட்டு நாய்மா இது.
இது
ஆமா, தெரியல.
வீட்டுல போட்டது.
இது புது சிம்பம்மா, புது சிம்பம்மா.
அதெல்லாம் இன்ஜெக்ஷனு அப்படியா? அது எதுனா ஊசி ஒண்ணு போடுங்கப்பா, கொஞ்சம் பெருசானா
ஆமாம்மா, ஊசி போடணும்.
சரி.
தடுப்பூசி போட்டுருங்க. சரி, இங்க எடுத்து போனா டாக்டர் வெட்டினரி டாக்டர் போடுறாங்க.
ஆ
என்ன சொன்னாங்க?
அடுப்பு காட்டலாமா?
அம்மா, நீ கூப்பிட்டீங்களம்மா?
படுத்து தெரியாது.
அப்படியா?
அடுப்பு காட்ட தேவையில்ல, சும்மா இருக்கிறதுல இருக்கிறத எடுத்து போயிட்டு.
சத்தம் கேக்குது.
நீதான். ஏ குடு, நான் காட்டுறேன்.
ஊதுபத்தி சரி ஏ அந்த காட்டிக்கலாம்டா சும்மா.
ரொம்ப நல்லா தூங்கலாம். அடுப்பெல்லாம் காட்டுமா?
அப்படி காட்டலாம். இந்த சிலிண்டருக்கு அப்படின்னு சும்மா போயிட்டு
யாரையும் பார்த்து கோழி குஞ்சுக்காங்க, அதெல்லாம் சாமி.
கோழி குண்டு தனியா போய்க்கலாம், அது விட்டுரு. அம்மா அதை எடுத்துட்டு வா, கோழி குண்டு தனியா அங்க வைக்கணும் வைக்கணும்.
அது
அதுக்கு காட்டு. வண்டி வண்டி கல்பனம் பூஜை முடிஞ்சிருச்சு. அது பொறி போட்டியா அங்க வண்டியாம?
ஆ பொறி போட்டீங்களா அம்மா?
ஏய், என்ன பூஜை பண்றீங்க?
அம்மா
பொறி போட்டு வச்சுட்டா
அம்மா பொறி போட்டேம்மா.
நீதாம்மா சொல்லணும் மாமா.
ஏடா நீங்க தான்.
போட்ட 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 பாரு,
அம்மா பொறி போட்டாச்சு, அப்பா போட்டாரு. இந்த வண்டி.
எங்க அப்பா ஹெட் மாஸ்டருக்கு போது எங்களுக்கு எந்த கவலையும் தெரியாது. இதுவா
எதுக்கு? அதெல்லாம் போட்டாங்க போட்டாங்க. உட்காந்து வீடு.
இது இங்கே சொருகி இருக்கு. ம், அங்கே போயிடலாம்டா. காசு எதுனா வைக்கிறது நான் சொல்றத.
இல்ல, பொறி வச்சிருக்காங்கப்பா.
பொறி எடுத்துனா.
எவ்வளோ வச்சாலும் கல்புரம் தான். முருகா என்ன ஆகாது.
காசு எடுத்து.
சுத்து, அதை முன்ன சுத்தணும். கொளுத்திக்கிச்சா? ஆ, போதும். அப்படி இதை கொடுத்தேன், அதை சுத்து முன்ன. ஊதுபத்தி சுத்தணும்.
வந்துருச்சு.
நெருப்புட்டியா?
இருமா, இருந்துருது.
போடு. காற்று
காற்று தான் வரணும். கொஞ்சமே தான் சுத்தணும்.
போதும் போதும். அதுக்கு என்ன போது கல்புரம் ரொம்ப என்ன.
ம், கொஞ்சமே தான் சுத்தணும். காற்று காற்றுமா ஏதோ.
கும்பிட்டு நான் சொருவிடும் போ.
வாடா டேய் மஞ்சள்.
பொறி கொஞ்சம் கொண்டாம்மா.
சரி வேணாம், சரி நீ கொண்டு வாங்க. இல்லை கேட்டு விடாது.
போட்டு விடு மேல.
போடு அப்படி தாராளமாக போடு.
நெருப்பட்டி எடுத்துக்கப்பா.
போட்டுக்கோங்க போட்டுக்கோங்க.
கும்பிட்டுக்கம்மா சந்தியா. கல்புரம் இதாக்குள்ள தொட்டு.
ஒரு தான் அம்மா அப்படியே அதிகமாக கொஞ்சம் அப்படியே கும்பிட்டு விடாங்க.
பொரி எல்லாம் போட்டுரு.
அம்மா இருங்கம்மா, பொரி சாக்லேட்லாம் இருக்குதுங்க. அம்மா இருங்கம்மா இருங்கம்மா.
கவர்ல
அம்மா அம்மாக்குள்ள போயிட்டு பொறிக்குள்ள எடுத்து போ. அம்மா இருங்கம்மா, பொரி மிச்சர் அதிகமாக இருக்குது தெரியுமா? வாங்கிட்டு போறீங்கம்மா, வேஸ்ட்டாக தான். ஆ ஓகே ஃபேமிலி, ஃபைனலாக வந்து இருடா, ஏய் இருடா ஒரு நிமிஷம் நான் பேசிக்கிறேன்டா.
ஃப்ரெண்ட் பூபதி கோழி வெட்டுங்க ஃப்ரெண்ட். சோறு ஃப்ரெண்ட், அதுக்கு சிக்கன் பிரியாணி பண்றாங்க ஃப்ரெண்ட். இதுதான் கோழி ஃப்ரெண்ட்.
ஓகே, நம்ம கோழி குண்டுகளுக்கு போட்டாச்சு ஃபேமிலி. அப்புறம் வந்து வண்டிங்களுக்கு, அப்புறம் உள்ள வந்து நம்ம கோழி குஞ்சுங்க பெருசுங்கிறதுக்கு எல்லாத்துக்கும் பூஜை போட்டாச்சு. வீட்லேயும் அந்த பூஜை போட்டாச்சு. எல்லாரும் நம்ம ஃபேமிலி, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வந்து கேமராமேன் மஞ்சு வந்திருக்காங்க, எதிர்பாராத வந்திருக்காங்க. தம்பி கூட்டம் தான், அவங்க கூட காமிக்கிறேன். ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சாச்சு. ஒரு அப்பா வந்து பானம் ரெடி பண்ணி என்ன சளி ஜிவு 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 ஜிவுன்னுது. இவர் என்ன கண்மொழியாக வச்சுக்கின்னு பானம் ரெடி பண்ணி குடிச்சிட்டு இருக்கிறாரு. வெல்லம் வாழைப்பழம் பானம். சரி, அவர் அவர் சாப்பிட்றாரு, நம்ம இன்னும் கொடுத்து வைக்கல, சாப்பிட முடியாது. சரி விடுங்க. ஓகே ஃபேமிலி, எல்லாம் முடிஞ்சிருச்சு. வந்து பூஜைலாம் முடிஞ்சிருச்சு பாருங்க.
ஒரு வாயா வாயா, இன்னும் எப்பயா வர சொன்னா வா வா வாயா. என்ன எப்போ வரீங்க? தர அப்படியே இழுத்துனா வரும் கதவு. ஏய் கதை கதவு வாயம்மா. எப்பயா வர சொன்னா இப்போ வரீங்க? வாங்கம்மா. இன்னைக்குதான் வர ஃபர்ஸ்ட் டைம் பாட்டி வீட்டுக்கு. ஏய் நான் எத்தனை டைம் கூப்பிட்டு வரேன் கேளு கேளு, அவளே கேளு கேளு, நீயே கேளு. நான் பொய் சொல்றேன்னா மெய் சொல்றேன்னா அவளே கேளு பாட்டி. ஓகே ஃபேமிலி, கோழிங்களுக்கு கொஞ்சம் தான் மேலே போட்டேன், உள்ள போடல, அவங்களும் சாப்பிட்டோம் இல்லையா. உங்களுக்கு போடல, சாப்பிட்டேன். ஓகே ஃபேமிலி, இந்த வீடியோவை நான் வந்து இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். நம்ம சேனல் வர நண்பர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃபேமிலி. அடுத்த ஒரு நல்ல வீடியோ பார்ப்போம். மீண்டும் சந்திக்கும் வரை நான் உங்கள் பூபதி. Bye family.